சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Blessed are the peacemakers, for they shall be called the children of God. Matthew five nine.
సమాధానపరచువారు ధన్యులు, వారు దేవుని కుమారులు అనబడుదురు. మత్తయి సువార్త ఐదో అధ్యాయం తొమ్మిదో వాక్యం.
சமாதானம் பண்ணுகின்றவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். மத்தேயு ஐந்து ஒன்பது. அன்பின் தேவ பிள்ளைகளே, இயேசுவானவரை பாருங்கள். இறுதி வேளையிலும் பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சமாதானத்தை கூறத்தக்கதாக மன்னிப்பை பெற்றுக் கொடுத்தவர் அவரே. அவருடைய சாயலாய் நம்மை பார்க்கின்றபடியினால் நாம் கடந்து செல்கின்ற எல்லா குடும்பங்களிலும் சமாதானம் இருக்க வேண்டும் என்று நாம் ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். தேவன் அதையே நம்மிடத்தில் விரும்புகின்றார். அந்த வார்த்தையை கொண்டு இந்த காலை வேளையிலே நம்மோடு கூட பேசுகின்றார். நாம் நிச்சயமான சமாதானத்தோடு கூட நிலைத்திருக்கத்தக்கதாக ஆண்டவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்புக் கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.